புரட்சியை செய்தவர்கள் நாயன்மார்கள். சிவனை முதன்மைப்படுத்தி சிவன் கோயில்களெல்லாம் புதுப்பித்திருக்கிறார்கள். சிவன் மீது பாடல் பாடியிருக்கிறார்கள். சிவன் மீது பாடி சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு அதிசயங்கள் எல்லாம் செய்து இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி செய்தவர்களே முதன்மையானவர் திருஞான சம்பந்த சுவாமிகள். அவரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள், அவருக்கு பேர் வந்து தமிழில் சம்பந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சம்பந்தர்னா என்னென்னா அறிவு சேரர் என்பது பொருள். அதனால இந்த 63 நாயன்மார்கள் முதல்ல இவர் தான் சொல்கிறாங்க. நால்வரில் ஒருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு சம்பந்தர், காழிவள்ளல் என்று ஆளுடைய பிள்ளையார், பாலராவாயர், பரசமய கோளரி, இப்படி நிறைய பெயர்கள்லாம் உண்டு. இவர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்று சொல்கிறார்கள். 16 வயசுலேயே இறந்து விட்டார், சோதியில கலந்துட்டார். இவரது பாடல்கள் திருமுறையில முதல் 3 தொகுதிகளில் தொகுக்கப்பட்டு பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் 6ஆம் மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த 63 நாயன்மார்களில் இவர் மிகவும் முக்கியமானவர். இவர் அப்பரின் சமகாலத்தவர் என்று சொல்கிறார்கள். இப்ப சேக்கிழார்ல வந்து சேக்கிழார் என்ன பண்றார், பெரிய புராணத்தை எழுதுறார். அதுல இவரை பத்தி மட்டும் 1256 பாடல்களால பாடுறார். சரி, இவரை தவிர சுந்தரர் என்ன பண்றாரு, திருத்தொண்ட தொகை அப்படின்னு ஒரு நூல், நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்ட திருவந்தாதி, அதுலேயும் இவரை பத்தி பாடியிருக்கிறாங்க. அப்போ இவருடைய வரலாற்றை முதன் முதல் சொன்னது என்னன்னா சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் தான் சொல்றார். 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நாயன்மார்களை பற்றிய தமிழ் நூலான திருமுறையின் கடைசி தொகுதியான திருத்தொண்ட தொகை, சுந்தரரின் கவிதைகள், நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்ட திருவந்தாதி, இந்த ரெண்டுல தான் முதன் முதலா வருது. அப்புறம் தான் சேக்கிழார் பாடுறார். இப்படி சோழ நாட்டில் 7ஆம் நூற்றாண்டுல சீர்காழி அப்படின்னு ஒரு ஊர்ல பிறந்தார். இவர் அப்பா பேர் வந்து சிவபாத இருதயர், அம்மா பேரு பகவதி அம்மையார். 3 வயது குழந்தையா இருந்தபோது தந்தையாரோட கோயிலுக்கு போனார். போன உடனே அப்பா என்ன பண்ணாரு, குழந்தைய கரையில விட்டுட்டு குளிக்க போனார். குளிக்க போன உடனே அப்பா வரல, அதனால நீருள் மூழ்கி இருந்தார் அவர். இப்போ தந்தையை காணாத குழந்தை அம்மா அப்பா என்று கூவி அழுதுதான். அப்பொழுது உமாதேவியார் சிவபெருமானுடன் சேர்ந்து காட்சி கொடுத்து ஞானப்பால் ஊட்டினார் என்று சொல்லுகிறார்கள். அதனை பருகிய குழந்தை சிவஞானத்தை பெற்றது. இப்ப நீராடி முடிச்சுட்டு அப்பா வரார். தந்தை தன் குழந்தையின் வாயிலிருந்து பால் வடிவதை கண்டார். அதை பற்றி கேட்கிறார், எப்படி வந்ததுன்னு கேட்கும்போது ஒரு நிமிஷம் உட்கார். குழந்தை கோயிலை சுட்டி காட்டி தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தேவாரத்தை பாடியது என்று சொல்லப்படுகிறது. ஆச்சாள்புர கல்வெட்டு தகவல்படி திருஞான சம்பந்தரின் மனைவி பெயர் சொக்கியார். இவர் தன் 16 வயதில் வைகாசி மூல நாளில் நல்லூர் என்று அறியப்படும் ஆச்சாள்புரத்தில் தன் திருமணத்தின் போது தன் மனைவி மற்றும் சுற்றத்தாரோடு சோதியில் கலந்தார் என்று சொல்கிறார்கள். சம்பந்தர் இந்த மண்ணில் வாழ்ந்த 16 வருஷத்துல 16,000 தேவார திருப்பதிகள் எழுதினார். ஆனால் நமக்கு கிடைச்சது 384 பதிகங்கள். பாடல் மொத்தம் 4158, 4ல் ஒரு பங்கு தான் கிடைச்சது. திருஞான சம்பந்தமூர்த்திக்கு கோயில் வந்து தஞ்சை மாவட்டம் ஒரத்தவட்டத்துல பேய் கருமன் கோட்டை என்ற கிராமத்தில் இருக்குது. இது திருஞான சம்பந்தமூர்த்திக்கு சிறப்பாக கட்டப்பட்டது. இதை சம்பந்தர் தான் மூலர், உற்சவமூர்த்தி எல்லாமே வருடா வருடம் வைகாசி மாதத்துல இந்த ஊர்ல திருவிழா நடத்துகிறாங்க. பல்லக்கில் அலங்கரித்து வீதி உலா வருவார். மார்கழி மாதம் தினமும் அதிகாலையில் தேவார அடியார்கள் எல்லாம் பாடல் பாடி பதிகங்கள் பாடப்பெற்று சம்பந்தருக்கு பூஜைகள் செய்கிறார்கள். தஞ்சாவூரில் பட்டுக்கோட்டை செல்லும் நெடுஞ்சாலையில் புலவன்காடு என்ற ஊரிலிருந்து கிழக்கே 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. தஞ்சையிலிருந்து 35 கிலோமீட்டர் தெற்கில் இருக்கிறது. விவசாயத்தை சொல்றது. அடுத்து காஞ்சிபுரத்தில் பிள்ளையார்பாளையம் திருமேற்றளி தெருவிலையும் திருஞான சம்பந்தர் திருக்கோயில் இருக்கிறது. இரண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரை கிராமத்தில் திருஞான சம்பந்தர் திருக்கோயில் இருக்கிறது. இவர் மேலே என்ன ஒரு நம்பிக்கைன்னா, அருணகிரிநாதர், வடலூர் வள்ளலார் இவங்கெல்லாம் வந்து முருகப்பெருமான் தான் திருஞான சம்பந்தராக அவதரித்தார் என்ற ஒரு நம்பிக்கை கொள்கிறார் என்பதை பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். ஆமாப்பா, சொல்லு, இப்போ சொல்லு. ஆமாம்.
நவம்பர் 29 முடியுது ஐயா. டிசம்பர் 30 வந்து சண்டே.